வணக்கம் பிள்ளைகளே, போன வீடியோவில் பாஸ்ட் பேப்பர் பின்ன கணக்கு ஒன்று செய்து விட்டேன்னா, இன்றைக்கு 2020ஆம் ஆண்டு ஓஎல் பரீட்சையில் வந்திருந்த பார்ட் பி பார்ட்டில் வந்திருந்த முதலாவது கேள்வி பின்னம். நான் இந்த கிழமை ஃபுல்லாகவே பின்னங்களுக்குரிய பாஸ்ட் பேப்பருக்குரிய கேள்விகளுக்கான விடைகளை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் 2020ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் கேள்வி செய்ய போகிறோம். உண்மையில் 2020ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் கேள்வி பின்ன கேள்வி ஒரு இலகுவான கேள்வி. அந்த கேள்வியை நாங்கள் முற்றுமுழுதாக செய்கிறதுக்கு எங்களுக்கு பின்னத்தை பற்றிய ஒரு முழு அறிவு, நான் முதல் போன வீடியோக்களில் சொன்ன மாதிரி தான் ஒரு முற்று முழுதான அறிவு ஒன்று எங்களுக்கு வேணும். நான் இன்றைய தினம் இந்த வகுப்பினூடாக உங்களுக்கு அதை எவ்வாறு நீங்கள் ஒரு கணக்கில் நாங்கள் அதை பிடிச்சு கொள்ள முடியாது, கஷ்டம். நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண திருப்பி தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அந்த கணக்குகள் எங்களுக்கு சுகமாகும். மேக்ஸ் அப்படி தான். ஸோ இன்றைக்கு நான் 2020ஆம் ஆண்டு பாஸ் வரக்கூடிய கணக்கு பின்ன கணக்கு பார்ப்போம். 5 லிட்டர் கொள்ளளவுள்ள பாத்திரம் ஒரு வகை இனிப்பு பானம் நிரப்பப்பட்டுள்ளது. அப்படின்னா அந்த பாத்திரத்தின் கொள்ளளவு, அந்த பாத்திரம் வந்து எப்படி இருக்குமெண்டா முற்று முழுதாக நிரப்பப்பட்டிருக்குன்னு சொல்றான். இதுதான் அந்த பாத்திரம் என்று வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்துல முற்று முழுதாகவே அந்த பானம் நிரப்பப்பட்டிருக்கு, ஃபுல்லா இருக்கு. அப்ப இது ஃபுல்லாவே 5 லிட்டர்னு சொல்லினா, ஃபுல்லாவே 5 லிட்டர்னு சொல்லினா. அப்ப இந்த பாத்திரத்துல இருந்து ஒரு தேவைக்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்றின் ஒரு ஆட்களுக்கு பானங்களை வழங்குறது, ரிங்ஸ் சொல்லுவோம். அந்த ரிங்ஸை வழங்குறது அந்த மாதிரி ஒரு கணக்கு தான் இந்த கணக்கு. அதுல உபசரிப்புக்காக, அதாவது என்ன ஆட்கள் வர வர அவைகளுக்கு பானங்களை கொடுக்கறதுக்காக மொத்த பங்கில மொத்தம் 10 பங்குன்னா 4 5 6 7 8 9 10, 10 பங்கில 10 பங்கு ஃபுல்லா பானம் இருக்கு. இந்த 3 பங்கை உபசரிப்புக்காக பயன்படுத்தும், உபசரிப்புக்காக பயன்படுத்தும். விளங்குதா? நான் என்ன விளங்குதா? முதல் 3 பங்கை மட்டும், அந்த மேலே முதல் 3 பங்கை உபசரிப்புக்காக பயன்படுத்தும். அப்ப அந்த உபசரிப்புக்காக பயன்படுத்தின பிறகு எங்கள்கிட்ட எவ்வளவு பானம் இருக்குமெண்டா அதுக்கு பக்கத்துல அதே அளவுடைகளோட படத்தை போட்டு உங்களுக்கு விளக்கத்துக்காண்டி நான் போடுறேன். விளங்கினா பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் படம் போட்டு கொண்டு கடை அவசியம் இல்லை. கேள்வி விளங்கிட்டேன்னா அதுக்கு பிறகு நீங்கள் கன்செப்டை பிடிச்சிட்டீங்கன்னா ஓகே.
இப்ப இந்த 3 பங்கையும் எடுத்தா பிறகு இவ்வளவுத்துல தான் பானம் இருக்கு. என்ன செய்யணும்னா இப்ப ஏதோ ஒரு தேவைக்காக இங்க இருந்து எஞ்சியதில் 7இன் மேல் 5 பங்கு, 7இன் மேல் 5 பங்கு வேறு ஒரு போத்தலில வேறு ஒரு சாடியில விட வேண்டி இருக்கு, விட்டுட்டு. அப்ப நாங்க முதலாவது இங்க இருந்து என்னட்ட எவ்வளவு எஞ்சி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா என்னோட ஆரம்பத்துல இருந்தது 10 பங்கு, 10 மேல் 10. அப்ப எஞ்சியது எப்படி வருமாண்டா, எஞ்சியது சமன் ஆரம்பத்துல 10 மேல் 10, அதுல இருந்து 10 மேல் 3 கழிக்க வேண்டும். 10க்கும் 10க்கும் போமாசி 10, 10க்குள்ள 10 ஒரு முறை மேலே இருக்கிற 10 பெருக்க வேண்டும். சரி, இந்த 10க்குள்ள இந்த 10 ஒரு முறை மேலே இருக்கிற 3 பெருக்க வேண்டும். ஆகவே 10 மேல் 11 10 சய 3 3. ஆகவே 10 மேல் 7. விளங்கிட்டா பிள்ளைகளே? அப்ப இந்த 10 மேல் 7 என்னோட எஞ்சி இருக்கிறது மொத்தம் 10 பங்குல 7 பங்கு தான் எஞ்சி இருக்கு. இந்த எஞ்சியதில் தான் 7 மேல் 5 பங்கு, அதாவது எஞ்சியதுல 7 மேல் 5 பங்க தான் இன்னொரு சாடிக்குள்ள நான் விட வேண்டி இருக்கு. பாருங்க, அப்படின்னா உண்மையில இந்த சாடிக்குள்ள விட்டது மொத்த அளவில 7 மேல் 5 இல்லை, அதை படி விளங்கிக் கொள்ளும். எஞ்சியதில் 7 மேல் 5. அப்ப மொத்த அளவில் எவ்வளவு வந்து நான் கண்டுபிடிக்க வரும், அதுதான் முதலாவது இந்த வேலையா. அப்ப என்ன செய்வேன், என்னட்ட இப்ப எங்களுக்கு தெரியும் எஞ்சினது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். எஞ்சினது எவ்வளவு வந்தது? 10 மேல் 10 மேல் 7. அப்ப இன்னொரு சாடிக்குள்ள எடுத்தது, சாடிக்க விட்டது எவ்வளவுன்னா எஞ்சியது 10 மேல் 7 தர எவ்வளவு எஞ்சியதில் இல்லண்டேக்க இங்க இல்லண்ட வேர்ட்ஸ் வரும், அது தரவா மாறும். இல் 7 மேல் 5 பங்கு. ஆகவே 10 மேல் 7 தர 7 மேல் 5. இதுக்கும் இதுக்கும் வெட்டுப்படும். ஒரு முறை ஒரு முறை ஐ 1 5 7 11 10. ஆகவே சாடிக்குள்ள விட்டது 10 மேல் 5 பங்கு. இந்த படத்துல விளங்கிக் கொள்ளலாம் பாருங்க. எஞ்சி இருக்கிறது 1 2 3 4 5 6 7. அந்த 7 பங்குல மேலே இருக்கிற அந்த 5 பங்கையும் எடுத்து சாடிக்குள்ள விட்ட மாதிரி யோசிக்கும். சாடிக்கு எடுத்து விட்டுட்டா மிச்சம் உங்கள்கிட்ட இந்த 2 பங்கு தான் மிச்சம் இருக்கு. நான் நினைக்கிறேன் இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த டவுட்ஸும் இருக்காது. அப்படி உங்களுக்கு ஏதாவது இந்த இடங்கள்ல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைகள் நீங்க இப்பவே அந்த டவுட்ஸை போய் கேட்டு கிளியர் பண்ணிட்டு போங்க.
ரைட், இப்ப பார்ப்போம். அடுத்தது மூன்றாவது கேள்வி என்னன்னா, நான் முதலே கேள்வியை பார்த்தபடியால் எனக்கு அந்த கேள்வி கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் நான் திருப்பி பார்க்கிறேன். நீங்க கேள்வியை உங்களுக்கு பக்கத்துல வச்சுக்கொள்ளுங்க. மூன்றாவது கேள்வி என்னன்னா, இப்போது அப்பாத்திரத்தில் உள்ள இனிப்பு பானம் அரைவாசி செப்பமாக அரைவாசி வருகிறது. அதாவது இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற பானம் உங்களுக்கு விளங்கிட்டு தானே பிள்ளைகளே, இப்ப எங்கள்கிட்ட இருக்கிறது இந்த 2 பங்கு தான். இப்ப இந்த 2 பங்கு பானம் இருக்கு, நான் மேலதிகமாக இதுக்கு இனிப்பு பானத்தை சேர்க்கணும். அது எப்படி சேர்க்கிறேன்னா செப்பமாக அரைவாசி வரும் வரைக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, மொத்தம் 10 பங்கு, 1 2 3 4 5 6 7 8 9 10 பங்கு. ഇതിന്റെ அரைவாசி என்று சொன்னா 5 பங்கு. செப்பமாக அரைவாசி என்றா 5 பங்கு. நான் இந்த படத்துல கிளியரா வழங்கப்படுத்து, கிளியரா கிளியரா பாருங்க. ரைட், இப்ப இவ்வளவு தான் என்கிட்ட இருக்கு. ஓமா உங்களுக்கு விளங்கிட்டா? இவ்வளவு தான் இருக்கு, கடைசியா இவ்வளவு தான் மிஞ்சி இருக்கு. இப்ப இதுக்குள்ள மேலதிகமா இனிப்பு பானத்தை விட போறோம். எப்படி விட போறோம்னா செப்பமாக அரைவாசி. அந்த வேர்டு, அந்த வார்த்தை, அந்த செப்பமாக அரைவாசி என்று சொல்றது நீங்க உண்மையில அந்த வார்த்தையை தெளிவா விளங்கிக் கொள்வோம். என்னன்னா இதுக்கு மேல அரைவாசி விடுறதாண்டா இல்லை, இப்ப இதோட சேர்த்து செப்பமா அரைவாசி வரணும்னா மொத்த பங்கு 10 பங்கு, அதுல 5 பங்குக்கு வரணும். 5 பங்குண்டா நான் மேலதிகமா இதுக்கு இன்னும் எத்தனை பங்கு விட வேணும்? ஏற்கனவே என்னோட 2 பங்கு இருக்கு, இன்னொரு 3 பங்குக்கு விட்டா சரிதான், இந்த 3 பங்குக்கு என்ன நான் விட போறேன். அப்ப அந்த அளவு உங்கள்கிட்ட எத்தனை லிட்டர் கேட்கிறேன், லிட்டர்ல தான் கேட்கிறேன். அப்ப கவனிங்க பிள்ளைகளே, முதல் எங்களுக்கு சொன்னது டேங்க், இந்த அந்த அந்த சாடி புல்லா பானம் இருக்கு. அப்ப அந்த சாடி புல்லா பானம் இருக்கு, அதை நான் 10 பங்கா பிரிச்சேன், உங்களுக்கு சொல்லி தந்தேன். அப்ப எனக்கு தெரியும் 5 லிட்டர் தான் அந்த சாடி புல்லா நிக்குதுண்டா, அது நான் அது ஒரு பங்குக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க போறேன். அப்ப யோசிச்சு பாருங்க, 5 லிட்டர்ல 5000, ஒரு லிட்டர்ல உங்களுக்கு தெரியும், ஒரு லிட்டர்ல 1000 மில்லி லிட்டர், 1000 மில்லி லிட்டர். ஆகவே 5 லிட்டர்ல 5000 மில்லி லிட்டர் இருக்கும், 5000 மில்லி லிட்டர். இது விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது விளங்கலைன்னா கேளு, கிளியரா விளங்கப்படுத்தலாம். ஓகே, 5000 மில்லி லிட்டர் இருக்கு. அப்ப இந்த 5000 மில்லி லிட்டர் தானே இந்த 10 பங்குக்கே விட்டுருக்கிறேன். ஓகே, ஆகவே ஒரு பங்குக்கு, அதாவது ஒரு பெட்டிக்குள்ள எவ்வளவு இருக்குதுண்டா, ஒரு பாக்ஸுக்குள்ள எத்தனை லிட்டர் இருக்குமென்று விளங்கி கொண்டால் 10 பங்கு தான், 10 பங்கு தான் 5000 மில்லி லிட்டர். ஆகவே ஒரு பங்கு ஒரு பங்கு 5000 மில்லி லிட்டர் என்ன செய்யணும்? 5000 மில்லி லிட்டரை 10ஆல பிரிக்கணும். மாம்பழ கணக்கு பிரிச்சிங்களா ஒரு பங்கு 500 மில்லி லிட்டர். இங்க இருக்கிற எல்லாமே சம அளவானது. ஆகவே எல்லாமே நான் சொன்ன மாதிரி 500 மில்லி லிட்டர் தான். நீங்கள் ஒவ்வொன்றையும் 500 மில்லி லிட்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். 500 மில்லி லிட்டர் தான். ஸோ ஒவ்வொரு பங்கு அதுக்கு நீங்க போட்டுக்கொள்ளுங்க. இப்ப நான் 3 பங்குக்கு தானே விட வேண்டி வந்தது. ஒரு பங்குக்கு நான் எவ்வளவு விட வேணும்? 500. அப்படி இன்னொரு பங்குக்கு 500, இன்னொரு பங்குக்கு 500. ஆகவே நான் எத்தனை லிட்டர் விட வேணும்? மொத்தமாக 1500 மில்லியன். ஒரு பங்கு 500னா நான் 3 பங்குக்கே விட வேணும். இப்ப 500 தர 3, ஆகவே 1500 மில்லி லிட்டர். இதை மில்லி லிட்டர்ல சொன்னான். ஓகே, எங்களுக்கு கேள்வி வந்து லிட்டர்ல தந்திருக்கிறபடியால நான் இதை வேணுமென்றால் லிட்டருக்கு மாத்தி கொடுக்கலாம். என்னண்டு எனக்கு தெரியும், ஒரு லிட்டர்ண்டா 1000 மில்லி லிட்டர். ஆகவே 1500 மில்லி லிட்டர்ண்டா எனக்கு எத்தனை லிட்டர்? 1.5 லிட்டர், 1.5 லிட்டர். விளங்கிட்டா பிள்ளைகள்? இந்த கேள்வியை பொறுத்தளவுல உண்மையில இந்த கேள்வி சரியான சுகமான கேள்வி. உங்களுக்கு அந்த கன்செப்ட் பிடிபட்டுச்சுன்னா சுகமான கேள்வி. இல்லையண்டா பாருங்க, அந்த எஞ்சியதண்ட வேர்ட்ஸ் நான் போன வீடியோஸ்லேயும் இதை தான் சொல்லியிருந்தேன். எஞ்சியதண்ட வேர்ட்ஸ்ல நீங்க செட்டியா இருக்கணும், அது ஸ்ட்ராங்கா பிடிச்சிடணும். அதை பிடிச்சிங்கன்னா இந்த கேள்வி உங்களுக்கு சிம்பிளா இருக்கும். ஓகே பாருங்க, வடிவா பாருங்க. முதலாவது என்னன்னா 10 பங்கு, அதுல 3 பங்கு உபசரிப்புக்கு எடுக்கிறேன், மிச்சம் 7 பங்கு. எஞ்சி அதுல 7 பங்கு இருக்கு, அதுல 5 எடுக்கிறேன்டா, மொத்த பங்குல 10 எடுக்கிறேன். ஆகவே என்னோட 2 பங்கு மிச்சம் இருக்கு. அந்த 2 பங்கு மிச்சத்துல நான் செப்பமாக அரைவாசி வரும் வரைக்கும் திருப்பி பானத்தை ஊத்துறேன். கிளியர்? உங்களுக்கு நான் நினைக்கிறேன் எல்லாம் விளங்குது. கிளாஸ்ல இருக்கிறாங்களுக்கு விளங்க இல்லைன்னா நின்று கேட்டுட்டு போங்க. இந்த யூடியூபில் பார்க்குற பிள்ளைகள் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செஷனில் வந்து உங்களோட டவுட்டை போஸ்ட் பண்ணுங்க. நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கான கிளியரான விளக்கத்தை தருவேன். அதோட இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ. நான் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷத்துக்குமான பாஸ் பேப்பருக்குரிய விடைகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு அப்படி டவுட்ஸ் இருந்தால் நான் அன்றைக்கு சொன்னது போல இதுதான் என்னுடைய நம்பர், 07 WhatsApp number 07649237743 Kayulan name KAYU Kayulan. உங்களுக்கு சூம், நான் சூமினோடாக வகுப்புகள் நடாத்தி கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு அப்படி சூமினோடாக வகுப்புகளுக்கு கலந்து கொள்ள விருப்பமான மாணவர்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரினூடாக தொடர்பு கொள்ளுங்கள். கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ளே என்றால் உங்களுக்கு நான் நேரடி வகுப்புகளை நடாத்த முடியும். அத்தோட கூட வெளி மாவட்ட பிள்ளைகள் என்றால் உங்களுக்கு சூமினூடாக நாங்கள் வகுப்புகளை நடாத்த முடியும். நன்றி.